அருமை சகோதர சகோதரிகளே, வக்ஃப் திருத்த சட்டம் என்று நாம் சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி ரொம்ப மிஸ்டிவஸா ஆழ்ந்த ஒரு மோட்டிவோட இந்த சட்டத்துக்கு பேரே என்ன வச்சிருக்காங்க தெரியுமா? உமீத். அவங்க உமீத் அப்படின்னு வச்சிருக்காங்க. Unified Management of Waqf Property Empowerment Efficiency and Development Act அப்படின்னு உமீத், அவ்வளோதான். உமீதுன்னா ஹிந்தி வார்த்தைக்கு தமிழில் நம்பிக்கை என்று பொருள். அத்தனை நம்பிக்கையையும் ஆங்கிலத்தில் ஹோப்பிங் அகேன்ஸ்ட் ஹோப் அப்படின்வாங்க. என்ன ஒரு நம்பிக்கையையும் மீறின, அவநம்பிக்கையையும் மீறின ஒரு நம்பிக்கை என்று அதற்கு பொருள். ஹோப்பிங் அகேன்ஸ்ட் ஹோப்பை எல்லாவற்றையும் தகர்க்கக்கூடிய ஒரு அவநம்பிக்கையை கொண்டு வந்து விடுமோ அப்படின்றது தான் இந்த வக்ஃப் திருத்த சட்டம். We are not, நம்ம இதை உமீத் என்று சொல்லி ஏமாறவோ ஏமாற்றுவதற்கோ தயாராக இல்லை. இந்த சட்டம் நள்ளிரவில் ஏற்றப்பட்டது. 12 மணி நேரம் டிபேட்டுக்கு அப்புறம் நள்ளிரவில் மக்களவையிலையும் மாநிலங்கள் அவையிலும் ஏற்றுக்கொண்ட அந்த தருணத்தில் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் என்ன சொன்னாருன்னா, this is a watershed moment in Indian history. இந்தியாவுடைய வரலாற்றில் இது ஒரு வரலாற்று புகழ்மிக்க தருணம் என்று கூறினார். உள்ளடக்கத்தில், இந்த சட்டத்தின் உள்ளடக்கத்தில் இது மிகப்பெரிய குற்றம் இயற்றிய தருணம். அரசியலமைப்பு சட்டத்திற்கு நேர் எதிராக மிகப்பெரிய ஒரு தாக்குதல், ஆங்கிலத்தில் ஃப்ரான்டல் அட்டாக் என்று சொல்லக்கூடிய அந்த மாதிரியான ஒரு தாக்குதலை நிகழ்த்தி இருக்கக்கூடிய சட்டம் இது. குற்றம் நிகழ்த்தப்பட்ட தருணம் தான். அந்த தருணத்தை திரு நரேந்திர மோடி அவர்கள் வரலாற்று சிறப்புமிக்க தருணம், வாட்டர்ஷெட் மொமெண்ட் என்று கூறுகிறார்.
உமீத் என்று இதற்கு எதற்காக பெயர் வைத்திருக்கிறார்? வக்ஃப் என்ற அரபு சொல்லை, வகாஃபா என்பதிலிருந்து வந்த வக்ஃப் என்ற அரபு சொல்லையே சொல்வதற்கு தயாராக இல்லை அவர்கள். அவுரங்காபாத்தையும் அலகாபாத்தையும் பெயர் மாற்றினார்கள். அலகாபாத் என்று சொல்லக்கூடாது, அவுரங்காபாத் என்று சொல்லக்கூடாது. ஏன்னா அது உருது பெயர்களாகவும் அரபு பெயர்களாகவும் இருப்பதால். அதனால வகாஃபா என்ற அரபு வார்த்தையிலிருந்து வந்த வக்ஃப் என்ற சொல்லை சொல்லக்கூடாது என்பதற்காகவே உமீத் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சட்டம் முதல்ல மசோதாவாக வந்த பொழுது இந்த மசோதாவை ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு அனுப்புனாங்க. ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு போயிடுச்சு. ஒரு மசோதா அறிமுகப்படுத்தப்பட்டு விட்டது என்றால் அது பொது தளத்தில் இருக்குன்னு அர்த்தம். அந்த மசோதாவின் மீதான விமர்சனங்களை பொதுவாக யார் வேணாலும் போர்ட்டல்ல போடலாம், இமெயில் அனுப்பலாம், யார் வேணாலும் பண்ணலாம். அந்த மாதிரியாக இந்த மசோதா ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு போன உடனே கிட்டத்தட்ட 5 லட்சம் இமெயில், 5 லட்சம் இமெயில் இதற்கு எதிராக ஜேபிசிக்கு போகுது. ஜேபிசிக்கு போகுது. அதை ஜேபிசி ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா ஜேபிசியே ஒரு கேலி கூத்து நாடகம் தான். ஆனா அதை ஒரு பாரதிய ஜனதா கட்சியுடைய எம்பி ஒருத்தர், நிஷிகாந்த் தூபே அவருடைய பெயர், அவர் வந்து கடிதம் எழுதுறாரு. ஜெகதாம்பிகா பால் அவர் தான் ஜேபிசியுடைய தலைவர். ஜேபிசி தலைவர் ஜெகதாம்பிகா பாலுக்கு நிஷிகாந்த் தூபே ஒரு கடிதம் எழுதுகிறார். என்ன எழுதுகிறார் என்றால், வெள்ளமாக வந்து குவிந்திருக்கக்கூடிய இந்த இமெயில் எல்லாம் எங்கிருந்து வந்துச்சுன்னு முதல்ல விசாரணை பண்ணுங்க, இதுக்கு பின்னால் ஐஎஸ்ஐயும் சைனாவும் இருக்கு. என்ன காட்டு மிராண்டித்தனமான கற்பனை இது. இதுக்கு பின்னால ஐஎஸ்ஐயும் சைனாவும் இருக்குன்னு சொன்னது மட்டும் அல்ல, இதை லவ் ஜிஹாத் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த மாதிரி இதுக்கு இமெயில் ஜிஹாத் என்று பெயர் சூட்டினார்கள். காட்டு மிராண்டித்தனத்தின் உச்சம் பாரதிய ஜனதா கட்சியும் சங்க பரிவார்களும் இந்தியாவில் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கொடூர செயல். மத சார்பின்மை என்பதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் இவர்கள். இந்தியாவுடைய மத சார்பின்மை என்பது மகத்தானது. வேற்றுமையில் ஒற்றுமை என்பது மட்டும் அல்ல. இந்திய அரசியலமைப்பு சட்டம் 165 நாள் டிபேட் பண்ணி ஏற்றுக்கொண்ட சட்டம். அரசியலமைப்பு பாபா சாஹேப் அம்பேத்கர் தலைமையிலான கான்ஸ்டிடியூவன்ட் அசெம்பிளி எந்த அளவிற்கு விவாதங்களை செய்து இந்தியாவில் 13 ஆங்கிலேயர்களுடைய மாகாணங்கள், 575 மன்னராட்சி பகுதிகள், 8 மதங்கள், பல்லாயிரக்கணக்கான மொழிகள், இனக்குழுக்கள், இத்தனையும் சேர்ந்து இருந்த இந்தியா, இத்தனையும் சேர்ந்த இந்தியா, இதில் இருக்கக்கூடிய அனைவருக்குமான உரிமைகளை பாதுகாக்க வேண்டும், அவரவர்களுடைய மத உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்ற அடிப்படை சாராம்சத்தை வைத்து உருவாக்கப்பட்ட இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை இவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. நாம் இட்டுக்கட்டி கதை சொல்லவில்லை. அரசியலமைப்பு சட்டம் அரசியலமைப்பு சபையில் முன்வைத்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட தினமான 26 நவம்பர் 1949ஆம் தேதிக்கு பிறகு 29ஆம் தேதி நவம்பர் மாதம் 1949 அன்றைக்கு RSS உடைய பத்திரிகையான ஆர்கனைசர் ஒரு தலையங்கத்தை எழுதியது. அந்த தலையங்கம் என்ன சொன்னதுன்னா, இந்த அரசியல் அமைப்பு சட்டம் என்பது மேற்கத்திய சரக்கு, இதில் இந்தியாவிற்கு தேவையான there is nothing Hindutva about it, இந்துக்களுக்கானது அதில் ஒன்றுமே இல்லை, there is nothing Hindu about it, மனு தர்மத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எதுவும் அதில் இல்லை, இது ஏற்றுக்கொள்ள முடியாது, this is a western baggage என்று ஆர்கனைசர் பத்திரிகை எழுதியது. அவர்கள் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய செக்யூலரிசம் அண்ட் சோஷலிஸ்ட் அப்படின்ற அந்த வார்த்தைகள் இல்லாமல் 75வது சுதந்திர தினத்திற்கு, 75வது குடியரசு தினத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரியாம்பிளை வெளியிட்டது. நமக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பிரியாம்பிளை வெளியிட்டது. அந்த பிரியாம்பிள் 1949 நவம்பர் மாதம் 26ஆம் தேதி அன்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த பிரியாம்பிள், அதுல செக்யூலர் சோஷலிஸ்ட் என்ற வார்த்தை இல்லை. அந்த வார்த்தைகள் இல்லாத பிரியாம்பிளை 75வது குடியரசு தினம் அன்றைக்கு அதை வெளியிட்டார்கள். செக்யூலரிசம் என்ற வார்த்தை 42வது அமெண்ட்மெண்டாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது 1976ல. ஏன் அன்றைக்கு அந்த செக்யூலரிசம் என்ற வார்த்தை வரவில்லை என்பதற்கான காரணங்கள் உண்டு, நியாயமான காரணங்கள் உண்டு. ஏன்னா இந்தியாவில செக்யூலரிசம் என்பது ஐரோப்பால கொண்டு வரப்பட்ட அந்த என்லைட்டன்மெண்ட் சோஷலிசம் இல்லை, செக்யூலரிசம் அல்ல.
இந்தியாவுடைய செக்குலரிசம், மதச்சார்பின்மை என்பது அரசியல் வேறு, மதம் வேறு. அரசாங்கம் எந்த மதத்தையும் சார்ந்திருக்க கூடாது. அதே நேரத்தில் மதங்களுடைய அவர்களுடைய விவகாரங்களை அவரவர்கள் பாதுகாத்துக் கொள்வதற்கான உரிமை கிடைக்க வேண்டும். அதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பிரிவு 14, 15, 16, பிரிவு 26, 27. பிரிவு 26 தெளிவாக சொல்லுகிறது, அவரவர்களுடைய மத விவகாரங்களை அவரவர்கள் பராமரித்துக் கொள்வதற்கான அத்தனை உரிமையும் அவரவர்களுக்கு உண்டு. அதைத்தான் அரசியலமைப்பு சட்டம் சொல்கிறது. அதை மீறி இருக்கக்கூடிய காரணத்தால் தான் இந்த வக்ஃப் திருத்த சட்டம் என்பது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. இது ஒன்றும் வெறும் இஸ்லாமிய சிறுபான்மையினருக்கு எதிரானது மட்டும் அல்ல. இஸ்லாமிய சிறுபான்மையினருக்கு எதிரான இந்த வக்ஃப் திருத்த சட்டம் வந்த அடுத்த வாரம் ஆர்கனைசர் பத்திரிகை, இதே RSS உடைய ஆர்கனைசர் பத்திரிகையில who owns more land, Catholics or Muslims அப்படின்னு ஒரு கட்டுரை. இப்போ ஏப்ரல் மாசம் 8ஆம் தேதி அன்றைக்கு இந்த மசோதா பிரசிடென்ட்டுடைய அசென்டோட சட்டமாக மாறுகிறது. அதே அன்னைக்கு ஆர்கனைசர் பத்திரிகை எழுதுகிறது, யாரிடத்தில் அதிக நிலங்கள் இருக்கின்றன என்று. அந்த கட்டுரையில் கத்தோலிக்க திருச்சபையிடம் 10 லட்சம் கோடி ஹெக்டேர், 17.29 ஹெக்டேர் நிலங்கள் இருக்கின்றன. கோடி 17.29 கோடி ஹெக்டேர் நிலங்கள் கத்தோலிக்க திருச்சபையிடம் இருக்கின்றன என்று ஆர்கனைசர் பத்திரிகை எழுதுகிறது. அப்ப அடுத்த குறி யார் மேல இருக்கு அப்படின்றது தெரியுது. ஆக வக்ஃப் என்பதன் அடிப்படை அறிவு இன்றைக்கு எங்கிருந்து வந்தது? எங்கிருந்து வந்ததுன்னா 11வது நூற்றாண்டிலேருந்து கோரி முகமது, கஜினி முகமது அந்த காலத்திலேருந்து 11வது நூற்றாண்டிலிருந்து இங்கே வந்த அரசர்கள், நவாப்கள், டெல்லி சுல்தானேட் எல்லாருமாக அல்லாவிற்காக வக்ஃபுடைய அர்த்தமே என்ன? இது நிறைய சட்டங்கள் 1913லேருந்து இந்தியாவில் நிறைய சட்டங்கள், அது நீதிகளை எடுத்து பார்த்தால் ஜட்ஜ்மெண்ட்ஸ், பிரைவி கவுன்சில் என்று ஒன்று, அதுதான் வந்து பிரிட்டிஷ் இருந்த பீரியட்ல பிரைவி கவுன்சில் என்பதுதான் நீதி வழங்கக்கூடியது. அவர்கள் சொன்ன ஜட்ஜ்மெண்ட்ஸ் எல்லாமே அவரவர்களுடைய மத உரிமைகளை அவர்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்பதை அப்ஹோல்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஒன்றும் புதுசு கிடையாது.
இவர்கள் வந்து இவை அனைத்தையும் மாற்றுகிற வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். வரலாறு தெரியாது. பாரதிய ஜனதா கட்சிக்கும் RSS இன்னைக்கு முகலாயர்களுடைய வரலாறு முழுவதுமாக இன்னைக்கு கூட இந்த சிலபஸ் வந்திருக்கு, NCERT syllabus. முகலாய மன்னர்களுடைய எந்த வரலாறும் இருக்கக்கூடாது என்று அழிப்பதற்காக. இவர்களுக்கு தெரியுமா, உபனிஷத்துகளை பர்ஷியன் பாரசீக மொழியில் டிரான்ஸ்லேட் செய்து உலகத்திற்கு அறிய செய்தவர் யாரு? தாரா ஷிகாவ். தாரா ஷிகாவ் என்ற ஷாஜஹானுடைய மகன், அவுரங்கசீபுடைய தம்பி. அவர்தான் 50 உபனிஷத்துகளை பர்ஷியன் மொழியில டிரான்ஸ்லேட் செய்து அதை ஆங்கிலத்தில் டிரான்ஸ்லேட் செய்து எதற்காக செய்தார்? சிரே அக்பர் என்ற ஒரு திட்டம். சிரே அக்பர் என்ற திட்டம் என்ன அப்படின்னா, இஸ்லாமுக்கும் ஹிந்து மதத்திற்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒற்றுமை, மத ரீதியான ஆன்மீக ரீதியான ஒற்றுமையை நிலைநாட்டுவதற்காக தாரா ஷிகாவ் செய்தார். வேதங்களை பற்றி இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ரிக்வேதத்தை உலகறிய அதை மொழிபெயர்த்தவர் யார்? மேக்ஸ் முல்லர் என்ற கிறிஸ்தவர். மேக்ஸ் முல்லர் என்ற கிறிஸ்தவர் ரிக்வேதத்தை டிரான்ஸ்லேட் பண்ணினார், உலகறிய செய்தார். ரிக்வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வாழ்க்கை விஷயங்களை உலகறிய செய்தவர் மேக்ஸ் முல்லர். மேக்ஸ் முல்லரோடு சேர்ந்து TH Griffith என்ற ஜெர்மானிய பிலாசபர், அவருமாக சேர்ந்து அனைத்து வேதங்களையும் ரிக், யஜூர், சாம, அதர்வண வேதங்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர்கள் அவர்கள். இங்கே என்ன சிறுபான்மை மக்கள் என்று நீங்கள் குறிவைத்து தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சி. இந்த வக்ஃப் திருத்த சட்டத்தில் இருக்கக்கூடிய திருத்தங்கள் என்பது அபாயகரமானவை. எனக்கு முன்னால தோழர் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போனாரு. அம்பானியோட ஆன்டிலியா, அம்பானியோட வீட்டுக்கு பேரு வந்து ஆன்டிலியா. இன்றைக்கு விலை 15,000 கோடி ரூபாய். யார்கிட்ட இருந்து வாங்கினது? மகாராஷ்டிராவுடைய வக்ஃப் போர்டு ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்லையும் இருக்கு, மும்பை ஹைகோர்ட்லையும் கேஸ் இருக்கு. 4362 சதுர அடி லேண்டு வாங்குறது வெறும் 12 கோடி ரூபாய்க்கு. இன்னைக்கு இவர்களுடைய இந்த சட்ட திருத்தங்கள் வந்தது என்றால் நிறைய திருத்தங்கள் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. மிக மிக அபாயகரமான திருத்தங்கள் என்பதை மட்டும் நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆன்டிலியா வந்து கேஸ் நடந்துட்டு இருக்கு.
அது கொடுத்தது வந்து இப்ராஹிம் கோஜா. இப்ராஹிம் கோஜா என்பவர் கொடுத்துட்டு போனாரு. அவருடைய எத்தீம்கானா, அதாவது அனாதை ஆசிரமம் அங்கே இருந்தது. அந்த இடத்தை இவங்க பிடிச்சுக்கிட்டு கட்டி இருக்காங்க. நமக்கு தெரியும், முகேஷ் அம்பானி நரேந்திர மோடியுடைய நண்பர், ஜிகிரி தோஸ்து. அவருக்காகவே சட்டங்கள் இயற்றப்பட்டு கொண்டிருக்கின்றன, அவர்களுக்காக என்றே கொள்கைகள் தீட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதுல இது ஒண்ணு. இது மாதிரியாக நிறைய சட்டம் இப்போ வந்து எதற்காக இது நான் முஸ்லிம்ஸ் எதற்காக வர வேண்டும், சுப்ரீம் கோர்ட் கேள்வி கேட்டிருக்கு. வக்ஃப் பை யூசர் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பயன்பாட்டினால் வக்ஃப் என்று ஒரு சொத்துக்கு பேரு வக்ஃப் பை யூசர். சுப்ரீம் கோர்ட் வந்து அதை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். பாபர் மசூதிக்கு அளித்த தீர்ப்பில் சுப்ரீம் கோர்ட் சொல்லி இருக்கு. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட தீர்ப்பு என்பது நமக்கு தெரியும். சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுச்சு? இடித்தது குற்றம்தான், இடித்தது குற்றம்தான், அந்த லேண்டு வக்ஃபோடது தான். அங்கதான் சொல்றாங்க வக்ஃப் பை யூசர் வக்ஃபோடது, அந்த லேண்டு சரி, இடித்தது குற்றம்தான். ஆனால் நம்பிக்கையின் அடிப்படையில் பாபர் மசூதி அங்கே வந்து ராமர் கோவில் கட்டிக்கொள்வதற்காக தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டது. இந்த மாதிரியான தீர்ப்புகள் 370, CAA, இது எல்லாமே தாக்குதல்களாக தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. இங்கே பேசினார்கள், பெண்களை போடுவது வரவேற்கின்றோம், நல்ல விஷயம். ஆனா நீங்க எடுத்து கிரெடிட் எடுத்துக்கிறது மாதிரி கிடையாது. சச்சார் கமிட்டி ரிப்போர்ட்டு அப்பவே சொல்லிட்டாங்க பெண்களை போட வேண்டும்னு. எல்லாத்துக்கும் முன்னாலே தமிழ்நாட்டில் பெண்களை போட்டாச்சு. இன்னும் பெரிய ரிஃபார்ம்ஸ் கொண்டு வந்த மாதிரியாக இவர்கள் நினைத்து கொள்ள வேண்டாம். ஆனால் அபாயகரமான விஷயங்கள் நிறைய இருக்கு. இதுல கலெக்டர் இருக்கணும் அப்படின்றது சர்வதேச அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு டிக்டம். என்ன அப்படின்னா, you cannot be a judge for your own self. உங்களுக்காக நீங்களே நீதிபதியாக முடியாது என்பது உலக அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நியதி. அந்த நியதியை மீறி இங்கே கலெக்டரை போடுறது அப்படின்றது ஒண்ணு. நிறைய இந்த மாதிரியான இந்த சட்டத்தின் பிரிவுகளை எடுத்து பார்க்கும் பொழுது நேரடியாக அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு எதிரான தாக்குதலாகத்தான் நாம பார்க்கிறோம். என்ன மாதிரி என்னுடைய சொத்தை நான் என்ன செய்ய வேண்டும் என்ற உரிமை என்னுடையது, அது நான் எப்படி செய்யணும், யாருக்கு கொடுக்கணும் என்பதை அரசாங்கம் வந்து சொல்லுது அப்படின்னா, கபில் சிபல் சுப்ரீம் கோர்ட்ல கேட்கிறாரு, who are you to define what I should do with my property? நீ யாரு சொல்றதுக்கு? பெண் குழந்தை இருந்தா நீ கொடுத்துட்டு தான், இஸ்லாம்ல அது இருக்கு. இஸ்லாத்தை பற்றி ஒன்றுமே தெரியாதவர்கள் உட்கார்ந்து கொண்டு இஸ்லாமிய பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பது போல் நாடகமாடிக்கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர மோடிக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம், ஷரியா சட்டங்கள் உங்களுக்கு தெரியுமா? இந்து சட்டங்கள் உங்களுக்கு தெரியுமா?
எல்லாம் வந்து மெஸ்ஸையா ஆஃப் முஸ்லிம்ஸ் என்ற மாதிரியாக இங்கே நாடகம் ஆடிக்கொண்டிருப்பதை வன்மையாக கண்டித்து, இந்த சட்டம் எவ்வளவு அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்பதை மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டியது இன்றைக்கு மிக மிக அவசியம். இன்றைக்கு இல்லைன்னா அந்த பாசிச ஆட்சியின் பொழுது ஒரு மார்டின் நிமோலர் அப்படின்ற ஒரு பாஸ்டர் சொன்னாரு, they came, they wanted the socialist. அவர்கள் வந்தார்கள், அவர்கள் சோஷலிஸ்டுகளுக்காக வந்தார்கள். நான் சோஷலிஸ்ட் அல்ல, அதனால நான் ஒன்றும் கண்டுக்கல. Then they came. Now they came for the trade unionist. I am not a trade unionist, so I did not care. நான் ஒன்றும் கண்டுக்கல, அவங்க அவங்களுக்காக போயிட்டாங்க. Then they came. They came for the Jews. I am not a Jew. அவர்கள் யூதர்களுக்காக வந்தார்கள், நான் யூதர் அல்ல, அதனால நான் கண்டுக்கல. Then they came. Now they came for me. இப்பொழுது அவர்கள் வந்தார்கள், இந்த முறை அவர்கள் என்னை பிடிப்பதற்காக வந்தார்கள். நான் திரும்பி பார்க்கிறேன், எனக்காக பேசுவதற்கு யாரும் இல்லை என்பதை மார்டின் நிமோலர் அப்படின்ற பாஸ்டர் அன்னைக்கு சொன்னாரு. அது இன்றைக்கு மிக மிக அவசியமான ஒரு விஷயம். இந்தியா இவர்களை சமராடும், ஒன்று சேர்ந்து எழுந்து நின்று போராடும், சமராடும் என்பது உண்மை. அது இந்த வக்ஃப் திருத்த சட்டத்தில் மட்டுமல்ல, பாரதிய ஜனதா கட்சியும் அவர்களுடைய சங்க பரிவாரங்களும் இன்றைக்கு இந்திய நிலப்பரப்பு முழுவதிலும் வெறுப்பு அரசியலை பரப்பிவிட்டார்கள். முழுவதுமாக விஷமாகி கிடக்கின்ற இந்திய நிலப்பரப்பை நாம் தூய்மையாக்கி மதசார்பற்ற இந்தியாவை மேலோங்கவை செய்ய வேண்டும் மற்றும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் இவர்கள் வேரோடும் வேரடி மண்ணோடும் தூக்கி எறியப்படும் வரையில் இந்த போராட்டங்கள் தொடர வேண்டும். நன்றி.